பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
Uzhavar Ulagam.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன வள்ளி, யோசனையெல்லாம் பலமா இருக்கு.
வேற என்ன, காலையில மச்சானுக்கு கழனிக்கு எடுத்துட்டு போக என்ன செய்யலான்னு தான். பழைய சோறா இல்ல கம்பங்களியான்னு.
ஏன், நீ தானே மதிய சாப்பாடு எடுத்துட்டு போவ? ஒரு கூட்டு, ஒரு பொரியல், கார குழம்புன்னு செஞ்சு சுட சுட எடுத்துட்டு போக வேண்டியது தானே?
இப்பெல்லாம் நான் கழனிக்கு போறதில்ல செல்வி. அதான் மச்சான் சாப்பாட்டை தூக்குச்சட்டியில காலையிலேயே எடுத்துக்கிட்டு கிளம்பிடுவாரு.
அது சரி, பொஞ்சாதிக்கு வீண் அலைச்சல் வேணான்னு நினைக்கிறாரு போல.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்ல. நம்ம பாரிஜாதம் கொஞ்சம் இடம் இருந்தா சொல்லுங்க, தேவைப்படுதுன்னு சொன்னா பணம் கூட தர்றேன்னு சொன்னா. சரி, அவ பயன்படுத்திக்கிட்டுமேன்னு தெக்கால இருக்கிற இடத்துல பயிர் ஏதும் போடல.
எது, நல்லா விளையிற பூமிய பணத்துக்காக தாரேன்னு சொல்லிட்டீங்களா?
அவளுக்கு ஏதோ முக்கியமா தேவைப்படுதாம். கொஞ்சம் இடம் தானே புள்ள தரோம், அதுக்கு தான் பணமும் வாங்கிடுறோமே.
என்ன வள்ளி பேசுற? உனக்கு வளமான உங்க மண்ணோட அருமையும் விவசாயத்தோட மகிமையும் புரியல.
என்ன என்னென்னமோ பேசுற?
பிறகு மண்ணுல இந்த சத்து இல்ல அந்த சத்து இல்ல அப்படின்னு குறப்பட்டுக்கிட்டாலும் சரியான தீர்வை தேடி விவசாயம் செய்யற மத்தவங்களுக்கு மத்தியில அம்புட்டு சத்துக்களும் நிறைஞ்சி மகசூல அள்ளி குடுக்கற உங்க பூமியில பயிர் போடலன்னு சொன்னா எப்படி?
அப்படி இல்ல செல்வி.
வேற எப்படியா? நீ சரியாவே புரிஞ்சுக்கல.
செல்வி, நான் என்ன புரிஞ்சுக்கணும்னு நீ சொல்ற?
வள்ளி, சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி உதவி பேராசிரியர் முனைவர் வி நித்தியலக்ஷ்மி அவங்க உணவு தேவையும் உழவு தொழிலும் பத்தி எடுத்து சொல்றாங்க. கவனமா கேளு, அப்பதான் உனக்கு புரியும்.
நாம் உண்ணும் உணவுதான் நமது உடலையும் ஆரோக்கியத்தையும் நிர்ணயிக்கின்றது. உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் என்றார் மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்ததாக கருதப்படும் திருமூலர். அதற்கு அடுத்த காலத்தில் மனிதன் நூறு முதல் நூற்றி ஐம்பது வயது வரை வாழ்ந்து வந்தான் என்று ஆராய்ச்சி குறிப்புகள் கூறுகின்றன. ஆனால் இப்போது சராசரி ஆயுட்காலம் அறுபது முதல் எழுபது வயது வரையே உள்ள காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வாழுகின்ற இந்த அறுபது எழுபது காலங்களும் உடல் நலத்துடன் நோய் நொடியின்றி வாழ்கின்றோமா என்று கேட்போமானால் மிகப்பெரிய கேள்விக்குறிதான் எழுகின்றது. அப்படிப்பட்ட உடல் நலத்தை நிர்ணயிப்பது எது தெரியுமா? நாம் உட்கொள்ளக்கூடிய உணவு முறையும் உணவு பழக்க வழக்கங்களும் ஆகும். நாம் உயிர் வாழ உணவு தேவை, உணவிற்கு உழவு தேவை. மனிதனாக பிறந்த அனைவருமே பணத்தை சம்பாதிக்க எத்தனையோ தொழில்களை தேடியும் எத்தனையோ ஆயிரம் தொழில்கள் இருந்தாலும் உயிர் வாழ உணவைத்தான் தேட வேண்டியிருக்கின்றது. அப்படிப்பட்ட உணவை தேட இருக்கக்கூடிய ஒரே வழி உழவுத் தொழில் என்று கூறக்கூடிய விவசாயம் மட்டுமே ஆகும். அதனால்தான் வள்ளுவர் சுழன்றும் ஏர்பின்னது உலகம், அதனால் உழன்றும் உழவே தலை என்று குறிப்பிடுகின்றார். பழங்காலத்தில் நாடோடியாக வாழ்ந்த ஆதிமனிதன் வேட்டையாடி தனது உணவை தேடிக்கொண்டான். பிறகு ஆற்றங்கரை ஓரங்களில் சில பயிர்களை பயிரிட்டு அவற்றின் மூலம் தனது உணவுத் தேவையை பூர்த்தி செய்தான். பயிர்களுடன் சேர்ந்து பயிர் தொழிலுக்கு தேவையான கால்நடைகளையும் வளர்த்தான். இங்குதான் நாடோடி மனிதனின் நாகரீக வளர்ச்சிக்கு வித்திடப்பட்டது. இவ்வாறு பயிர்த்தொழிலுடன் கால்நடைகளை வளர்க்கும் அம்சமே விவசாயம் என்று கூறக்கூடிய உழவுத் தொழில் ஆகும். மனிதனாக பிறந்த நமக்கு பசி என்ற உணர்வு இருக்கின்ற வரை விவசாயம் இருக்கும். இந்த உலகில் பிறக்கின்ற ஒவ்வொருவருக்கும் அவர்கள் இருக்கும் வரை உணவு தேவை. நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் மக்கள் தொகைக்கு ஏற்ப உணவு உற்பத்தி அதிகரிக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். உலக மக்கள் தொகையில் எட்டில் ஒரு பங்கு மக்கள் இன்னும் பட்டினியால் வாடுகின்றனர். உணவானது மிகவும் மிகவும் அவசியமாகும். அந்த உணவை தரக்கூடிய தொழிலான உணவு தொழில், உழவு தொழில் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. நாம் உணவை தரும் உழவு தொழிலுக்கு உரிய மதிப்பை தராவிட்டால் நமக்கும் மிகவும் கீழான நிலையே வந்து சேரும். இங்கே யாரும் உழவு தொழில் செய்யவில்லை எனில் நாம் உணவிற்கு எங்கே செல்வோம்? சற்றே சிந்தியுங்கள். உழவுத் தொழிலுக்கு நிகரான தொழில் எதுவும் இல்லை என்பதை நமது ஔவை பிராட்டி அவர்கள் உழுதுண்டு வாழ்வதற்கு ஒப்பில்லை கண்டீர் என்றும், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் என்று நமது வள்ளுவப் பெருந்தகையும் குறிப்பிட்டுள்ளனர். உழவுத் தொழில் போர் தொழிலுக்கு இணையானது என்பதனை நமது பழங்கால புறநானூற்று பாடல்கள் தெல்ல தெளிவாக குறிப்பிடுகின்றன. இதை பரணர் அவர்கள் குருதி விழுந்து சேராகி போனா நிலத்திலே என்ற ஒரு பாடலில் மிகவும் அருமையாக போர்க்களத்தையும் ஏர்க்களத்தையும் ஒப்பிட்டு பேசியிருப்பார். அதில் அவர் போர்க்களத்திலே தேரின் ஓட்டத்தை ஏரின் ஓட்டத்திற்கு இணையாகவும், போர் வீரர் ஏந்தும் வேலும் கணையமும் உழவன் பிடிக்கும் சாலுக்கும் ஏருக்கும் ஒப்பானது என்றும், போரிடும் அரசரை உழவர்க்கு ஒப்பானவன் என்றும் உயர்த்தி கூறியிருப்பார். இதற்கும் ஒரு படி மேலாகச் சென்று ஒரு மன்னனின் வளர்ச்சிக்கு விவசாயமும் விவசாயியும் எந்த அளவிற்கு முக்கியம் என்பதை வரம்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயர்வான் என்னும் வரிகள் மிக தெள்ளத் தெளிவாக நமக்கு பறைசாற்றுகின்றன. அண்ணல் காந்தியடிகள் விவசாயம் ஒரு நாட்டின் முதுகெலும்பு என்று கூறுவார். ஒரு நாடு பொருளாதாரத்தில் தன்னிறைவு காண வேண்டும் என்றால் அங்குள்ள மக்களுக்கு போதிய உணவு கிடைக்க வேண்டும். அப்போதுதான் அந்த தேசம் உத்வேகத்துடன் இயங்க முடியும். பஞ்சம், பசி, பட்டினி இல்லாத தேசம் உருவாக வேண்டும் என்றால் அந்நாடு விவசாயத்தில் உச்ச நிலை பெற வேண்டும். இல்லையெனில் அந்நாடு வளர்ச்சி பெறுவது என்பது இயலாத காரியமாகும். இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி விவசாயத்தையும் விவசாயம் சார்ந்த தொழில்களையும் சார்ந்து இருக்கின்றது. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்று சொல்லக்கூடிய உயிரை வழங்கக்கூடிய அளிக்கக்கூடிய உழவு தொழில் செய்வது என்பது அவ்வளவு எளிதானது அல்ல. கிராமங்களில் வானம் வழங்கும் நீரின் அளவிற்கேற்ப பயிர் செய்தனர், அதனால் முன்னேறினர். மழையின் அளவை பொறுத்து அதற்குரிய பயிர்களை விளையச் செய்தனர். நாள்தோறும் மழை பொழிந்தால் நெல்லை பயிரிட்டனர். விட்டு விட்டு மழை பொழிந்தால் சோளத்தை பயிர் செய்தனர். குறைவாக கம்பி போன்று மழை பொழிந்தால் கம்பு பயிரிட்டனர் என்பதை நித்தம் மழை பெஞ்சா நம்ம நெல்லு பயிரேறும், சோனை மழை பெஞ்சா நம்ம சோளம் பயிரேறும், கம்பி மழை பெஞ்சா நம்ம கம்பு பயிரேறும் என்னும் பாடல் மூலம் நாம் அறியலாம். விவசாயத்திற்கு அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை கால்நடைகள் பயன்பட்டன. அந்த கால்நடைகளை விவசாயிகள் தன் கண் போன்று பாதுகாத்தனர் என்பதனை மாடு கட்டி தாளடிக்க மவராசன் பண்ணையிலே, கண்ணு கட்டி தாளடிக்க காரழகன் பண்ணையிலே, ஆணை கட்டி தாளடிக்க ஆறு மாசம் செல்லும், மாடு கட்டி தாளடிக்க மறுவருஷம் செல்லும், குதிரை கட்டி தாளடிக்க கோடி நாள் செல்லும் என்று மிகவும் அழகாக நமது நாட்டின் வளத்தையும் எவ்வாறு கால்நடைகள் விவசாயத்திற்கு பயன்பட்டன என்பதனையும் மிக மிக அழகாக நாட்டுப்புற பாடல்கள் நமக்கு தெளிவாக எடுத்து உரைக்கின்றன. இப்படிப்பட்ட விவசாயம் செழிக்க நிலமும் நீரும் மிக மிக அவசியம். அவை இரண்டும் நமது இரண்டு கண்கள் போன்றன விவசாயத்திற்கு. அவைதான் விவசாயத்தின் முதுகெலும்பாக செயல்படுகின்றன. அன்று முப்பாட்டன் முனைப்புடனே முப்போகம் பயிரிட்டான். மும்மாரி பொழிந்து முளைப்பாரி விளைந்து முழு உலகும் பசியாறியது. காடும் உழவாகும் கழனியாச்சு, காளையுடன் சேர்ந்து ஆவு முளைச்சாச்சு, நீரினை பாய்ச்சி நிலமும் குளிர்ந்தாச்சு, ஆட்டுப்புழுக்கையும் ஆவின் எருவும் இலைதழையும் இயற்கை உரமாச்சு.
இட்ட பயிரும் இரட்டிப்பாச்சு, இல்லாத பசிதான் எங்கோ போச்சு. நம் உடல் நலத்தை பேணிக்காக்க சத்தான உணவை பெற முத்தான விவசாயத்தையும் விவசாயியும் பேணிக்காக்க வேண்டும். அரிசி வாங்கும் பணத்திலே அழகாக சட்டிகளையும் அடுப்புகளையும் வாங்கி வைத்தால் அரிசியிலிருந்து சாதம் எவ்வாறு வரும்? அட்சய பாத்திரமா வைத்திருக்கின்றோம் சாதம் தானாக வருவதற்கு. அப்படி வருவதற்கு கூட ஒரு பருக்கை வேண்டுமல்லவா? அந்த பருக்கையை மந்திரவாதத்தாலோ மற்றவற்றாலோ நம்மால் உருவாக்க முடியாது. ஒரே தீர்வு விவசாயம் மட்டுமே. ஏர்முனைக்கு நேர் இங்கு எதுவுமில்லை என்பதை அறிந்து அனைவரும் வளமுடனும் நலமுடனும் உயிர் வாழ உழவுத் தொழிலை காப்போம், உழவனை போற்றுவோம், உணவு உற்பத்தியை பெருக்குவோம்.
என்ன புள்ள, உணவு தேவையும் உழவு தொழிலும் பத்தி சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி உதவி பேராசிரியர் முனைவர் வி நித்தியலக்ஷ்மி அவங்க எம்புட்டு அருமையா எடுத்து சொன்னாங்கல்ல.
உணவோட முக்கியத்துவமும் விவசாயத்தோட மகிமையும் பத்தி இப்ப நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். விவசாய நிலமும் வளமான மண்ணும் இருந்தும் நான் ஏன் இப்படி ஒரு தவறான முடிவு எடுத்தேன்னு நினைச்சா எனக்கே வருத்தமா இருக்கு.
கவலைப்படாத வள்ளி, உன்னோட முடிவை மாத்திக்கிறதுக்கான நேரம் இதுன்னு நினைச்சுக்க.
அதுவும் சரிதான். பாரிஜாதம் அவ்வளவு தூரம் பேசுனதுனால மனசு மாறிட்டேன். இனி எப்பவும் தெளிவா இருப்பேன். விவசாயமும் விவசாயியும் என்னைக்கும் முக்கியம்.
நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, வயலுக்கு கோளம் கோளமா தண்ணி வேண்டாம் கேளு தம்பி. கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, வயலுக்கு கோளம் கோளமா தண்ணி வேண்டாம் கேளு தம்பி, கேளு தம்பி. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. இருக்கும் அளவு நீரை கொண்டு சின்ன தம்பி பெருக்க வேணும் மகசூலை கேளு தம்பி. இருக்கும் அளவு நீரை கொண்டு சின்ன தம்பி நாம பெருக்க வேணும் மகசூலை கேளு தம்பி. உருப்படியா விஞ்ஞான முறை கைப்பிடி, உருப்படியா விஞ்ஞான முறை கைப்பிடி. கருத்தான பெரியவங்க சொல்படி சொல்படி நிலம் உழுது நீ பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி.
வள்ளி, அதோட இந்த விவரத்தையும் தெரிஞ்சுக்க. நெய் உற்பத்தி தொழிலில் புதிய அணுகுமுறை பத்தி திருநீர்மலை முகமது ஃபாசில் ரெஹ்மான் அவங்க எடுத்து சொல்றாங்க. கவனமா கேட்டுக்க.
நெய் தயாரித்து விற்பனை செய்வதை ஒரு தொழிலாக நீங்கள் எடுத்து செஞ்சிட்ருக்கீங்க அப்படி கேள்விப்பட்டோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த தொழில் செய்யலான்ட்டு எப்படி ஆரம்பிச்சிங்க, எப்படி இதில் உங்களுக்கு ஆர்வம் வந்தது, அதை பற்றி சொல்லுங்கள்.
நான் சிவில் பேஸ்டு. ஸோ படித்து முடிச்சுட்டு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் கோவிட் முன்னாடி வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு வேலை பார்க்கும்போதே பிஸ்னஸ் பண்ணணுன்றது எனக்கு ஒரு தாட், எப்படின்னாச்சும் பிஸ்னஸ் பண்ணணும். ஆனால் என்ன பிஸ்னஸ் பண்ணணுன்றது எனக்கு நாலேஜ் கிடையாது. அப்போ என் கூட உள்ளவங்க, எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் விசாரிக்கும் போது ஃபுட் இண்டஸ்ட்ரியில் உள்ளே போங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஃபுட் இண்டஸ்ட்ரியில் நான் சர்ச் பண்ணேன். இப்போ மக்களுக்கு எது டிமாண்ட் இருக்குது, எந்த பொருளை குவாலிட்டியாக கொடுத்தா மக்கள் வாங்குவாங்க அப்படின்னு பார்த்ததுல டைரி இண்டஸ்ட்ரி. ஸோ டைரி இண்டஸ்ட்ரியை செலக்ட் பண்ணோம். டைரியிலையும் பல விஷயங்கள் இருக்குது. ஸோ நம்மளால் எது பண்ண முடியும், நம்மளை சுற்றி உள்ள மார்க்கெட் என்ன இருக்குது, எதில் அதிகமாக ப்ராஃபிட் பார்க்க முடியும் அப்படின்றப்ப வந்து value added product. So value added ப்ராடக்ட்டில் நம்மளால் ஈஸியாக எதை அப்ரோச் பண்ண, ஏன்னா எனக்கு வந்து டைரியில் பேசிக்காக எந்த ஒரு நாலேஜும் கிடையாது. ஸோ என்னால் ஈஸியாக எதை லேர்ன் பண்ணிவிட்டு என்னால் மார்க்கெட்டுக்குள்ளே வந்து சர்வே பண்ண முடியும்னு யோசிச்சதில் வந்து அப்வியஸ்லி வந்து நான் செலக்ட் பண்ணது நெய். ஸோ அதனால் நெய்யை செலக்ட் பண்ணேன். இப்போ ஓரளவு நல்லபடியாக போயிட்டு இருக்கு.
நெய் தயாரித்து அதை விற்பனை செய்யணும், அதை ஒரு தொழிலாக செய்யணும் அப்படிங்கும்போது அதற்கு பயிற்சியெலாம் தேவைப்படும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக
அந்த பயிற்சியெலாம் எங்கே எடுத்துக்கிட்டீங்க, எப்படி பயிற்சி கொடுத்து அதன் மூலமாக என்ன நீங்கள் கற்றுக்கிட்டீங்க?
சார். கண்டிப்பாக வந்து பயிற்சி இல்லாமல் எந்த பிஸ்னஸையும் பண்ண முடியாது. எனக்கு பிஸ்னஸில் உள்ளே வரும்போது ஜீரோ நாலேஜ். நான் நிறைய இடத்துல விசாரிச்சுட்டு இருந்தேன், டெக்னாலஜிஸ் எங்கே லேர்ன் பண்ணிக்கிறது அப்படின்னு விசாரிக்கும் போது என்னுடைய நண்பர் மூலமாக கேள்விப்பட்டேன், இங்கே அலமாதியில் வந்து இந்த மாதிரி college of food and dairy டெக்னாலஜின்ட்டு ஒரு காலேஜ் இருக்குது. ஸோ
உணவு மற்றும் பால் வள தொழில்நுட்ப கல்லூரி.
ஆமாம் ஆமாம். ஸோ அங்கே வந்து இந்த மாதிரியான ஆண்டர்பனர்ஸ்க்கு வந்து த்ரீ டேஸ் வந்து ப்ரோக்ராம் வைக்கிறதாக வந்து கேள்விப்பட்டேன். ஸோ அதன் வழியாக இங்கே வந்தது தான் வந்து காலேஜுக்குள்ளே வந்தது. இங்கே அந்த மூணு நாள் ப்ரோக்ராம் வந்து கலந்துக்கிட்டேன். கலந்துக்கிட்ட அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது, இந்த கல்லூரி வளாகத்திலே வந்து ஒரு இன்குபேஷன் சென்டர் வந்து இருக்குது. அந்த இன்குபேஷன் சென்டர் நம்ம அக்சஸ் பண்ணிக்கலான்றது அதுக்கு அடுத்து தான் தெரியும். இது மூலியமாக தான் நான் உள்ளே வந்து என்னுடைய எல்லா நாலேஜும் நான் இங்கே கெயின் பண்ணது தான்.
அந்த பயிற்சியில் என்னென்னலாம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க? அது
பயிற்சியில் முக்கியமாக வந்து என்ன ப்ராடக்ட் நம்ம எடுக்கணும், ஸோ அந்த ப்ராடக்டான ரா மெட்டீரியல் மூலப்பொருள் அது என்னது, அந்த மூலப்பொருள் எங்கேருந்து வாங்கணும், என்ன ரேட்டுக்கு வாங்கணும், அது என்ன கன்சிஸ்டன்சி, என்ன குவாலிட்டியில் வாங்கணும், எப்படி ப்ராசஸ் பண்ணணும், அந்த ப்ராசஸ் பண்ண பொருளை வந்து எப்படி பாதுகாக்கணும், அதை எப்படி மார்க்கெட்டில் கொண்டு போய் வந்து கொடுக்கணும். முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னாக்கா, நம்ம பண்ணுற மிஸ்டேக் ரா மெட்டீரியல் எங்கே வாங்கணுன்றது தெரியாது, என்ன ரேட்டுக்கு வாங்கணுன்றது தெரியாது, என்ன குவாலிட்டியில் வாங்கணுன்றது தெரியாது. அது இங்கே சொன்னாங்க. ஸோ இங்கே வந்து என்ன மாதிரியான குவாலிட்டியை வந்து வாங்கினோம்னா அதுலேருந்து நம்மளுக்கு நல்ல ஒரு லாபம் எடுக்க முடியுன்றதை நான் இங்கே கற்றுக்கிட்டேன். ஸோ செஞ்ச பொருளை எப்படி பாதுகாக்கணுன்றதும் இங்கே தான் சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரியான டெக்னாலஜிஸ் ஃபுல்லாமே வந்து நான் இங்கேருந்து கற்றுக்கிட்டது சார்.
அதாவது இப்போது பயிற்சி எடுத்துக்கிட்டு நீங்கள் தனியாக ஒரு யூனிட் மாதிரி வெளியில் போயிட்டு சொந்தமாக ஆரம்பித்து அந்த மாதிரி செய்யலாம். நீங்கள் எந்த மாதிரி செஞ்சிட்ருக்கிறீங்க?
இல்லை சார், நான் இன்றைக்கு தேதி வரைக்கும் இந்த காலேஜில் உள்ள இன்குபேஷன் சென்டர் தான் வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம்.
எனக்கு இங்கே உள்ள எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து எனக்கு போதுமானதாக இருக்குது. ரெண்டாவது, நான் இன்னும் வெளியே வந்து தனியாக பிளான்ட் போடுற அளவுக்கு வந்து நாலேஜ் இன்னும் கெயின் பண்ணல. ஏன்னா நான் பிஸ்னஸில் உள்ள வந்து மூன்றரை வருஷம் தான் ஆகுது. பெரிய பெரிய பிராண்ட்லாம் வெளியே இருக்காங்க, வெல் நாலேஜில் வந்து அவங்க இருக்காங்க. எனக்கு வந்து இன்னும் சில சில டவுட்ஸ் வந்து இருக்க தான் செய்யுது. ஒவ்வொரு நாளுமே வந்து புது புது டவுட்ஸ் நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்குது.
உணவு தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு அது ஒரு ஊக்குவிப்பு மையமாக இருக்குது இல்லைங்களா? அதில் வந்து என்னென்ன வசதிகள்லாம் இருக்குது, என்னென்ன வசதிகளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம், அது எப்படி செய்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்களேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த இன்குபேஷன் சென்டர் அந்த ஊக்குவிப்பு மையத்தில் வந்து பேசிக்காக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறக்கூடிய எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் உள்ளே இருக்கும். ஸோ அது பால் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், நெய் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், பன்னீர் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், ஐஸ்கிரீம் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், பிக்கிள் இந்த ஊறுகாய் சம்மந்தப்பட்டது எல்லாத்துக்குமே வந்து பிளான்ட் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து பேசிக் லெவலில் செய்யக்கூடிய ஒரு என்டர்பிரனருக்கு என்னென்ன தேவைப்படுமோ அந்த மாதிரியான வசதிகள் வந்து இங்கே எல்லாமே இருக்குது. அதை தாராளமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே வர்றதுக்கு கேட்டகரிஸ் இருக்குது. உள்ளே அமௌண்ட் பே பண்ணிவிட்டு உள்ளே வரணும்.
நீங்கள் நெய் தயார் பண்ணுறது அப்படின்னாக்கா அதுக்கு பால் தேவைப்படும் இல்லைங்களா?
ஆமாம்.
அது பால் எந்த அளவுக்கு எவ்வளோ வாங்குவீங்க, எங்கேருந்து வாங்குவீங்க, அதை எப்படி இங்கே கொண்டு வந்து எப்படி ப்ராசஸ் பண்ணுறீங்க,
முதல் மூலப்பொருள் வந்து எங்களுக்கு பால் தான். ஸ்டார்டிங்கில் நாங்கள் பாலில் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ ஓரளவு எங்களுக்கு வால்யூம் அதிகமானனால எங்களுக்கு வந்து பால் வந்து அந்தளவுக்கு கிடைக்கல. ஸோ நாங்கள் எப்படி பண்ணுவோம்னா, பால்லேருந்து க்ரீம் எடுத்து க்ரீமை பட்டர் ஆக்கி பட்டர்லேருந்து நெய் காய்ச்சுவோம். இதுதான் வந்து ப்ராசஸ். ஆனால் இப்போ எங்களுக்கு வால்யூம் அதிகமானனால டேரெக்டாக நாங்கள் பட்டரே வெளியே இருந்து ப்ரொக்யூர் பண்ணிக்கிறோம். ஸோ தமிழ்நாட்டிலேருந்து, நார்த் இந்தியாவிலேருந்து ரெண்டு மூணு இடத்துலேருந்து பட்டரை வாங்கி நாங்கள் ஸ்டோர் பண்ணிவிட்டு அந்த பட்டர்லேருந்து டேரெக்டாக வந்து நெய் ஆக்கிக்கிறோம். பால் கிடைச்சாலும் அந்த பாலை வாங்கி அந்த பால்லேருந்து க்ரீம் ஆக்குற மிஷினும் இங்கே இருக்குது. க்ரீம் செப்பரேட்டர்னு சொல்லுவாங்க. அந்த மிஷினும் நம்ம இன்குபேஷன் சென்டரில் இருக்குது. அந்த க்ரீம் வந்து பட்டரா மாற்றுற மிஷின், பட்டர் சன்னர்னு சொல்லுவாங்க, சன்னர், அதுவும் இங்கே இன்குபேஷன் சென்டரில் இருக்குது. அதையும் நாங்கள் வாங்கி யூஸ் பண்ணுவோம்.
எந்த அளவுக்கு இங்கே தயார் பண்ணலாங்க?
ஓவராலாக வந்து பட்டரை வந்து கீயாக கன்வெர்ட் பண்ணணும்னா இங்கே உள்ள மிஷினரிஸோட கெப்பாசிட்டி ஒரு நாளைக்கு வந்து ஆஃப் டன் வந்து பண்ணலாம். ஒரு நாளைக்கு வந்து ஆஃப் டன் வந்து கீ பண்ணுறக்கூடிய கெப்பாசிட்டி வந்து நம்ம கல்லூரியில் இருக்குது. பாலை க்ரீமாக மாற்றணும், க்ரீமை வந்து பட்டராக மாற்றணும்னு சொன்னாக்கா ஆப்வியஸ்லி அது வந்து ஒரு நாளைக்கு சாலிடாக ஐநூறு லிட்டர் வந்து பண்ணுற அளவுக்குரிய கெப்பாசிட்டி நம்மளுடைய கல்லூரி வளாகத்தில் உள்ள இன்குபேஷன் சென்டரில் பயிற்சி மையத்தில் இருக்குது.
இந்த இன்குபேஷன் சென்டர், அதாவது உணவு தொழில் வணிக ஊக்குவிப்பு மையம், அதனுடைய அந்த அடிப்படையான அந்த கான்செப்ட் அப்படிங்கிறது இங்கே தொழில் முனைவோர் நீங்கள் வந்து பயிற்சி பெற்று அதில் ஓரளவுக்கு நல்லா நீங்கள் தனியாக தொழில் செய்ய முடியும் அப்படிங்கிற வரைக்கும் இங்கே வந்து நீங்கள் அந்த கட்டணத்தை செலுத்தி நீங்கள் இதை உற்பத்தி செய்யலாம் இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
அப்படி தானே? அதனால் இப்போ எந்த அளவுக்கு நீங்கள் இதை உற்பத்தி செய்துட்ருக்கீங்க நெய்ங்கிறது?
ஸ்டார்டிங்கில் நூறு கிலோவில் ஆரம்பித்தேன். நூறு கிலோவில் வந்து என்னோடய பிஸ்னஸ் பண்ணேன். இன்றைக்கி ஆல்மோஸ்ட் ஒரு டன் வரைக்கும் வந்து நாங்கள் மாதத்துக்கு வந்து ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மூன்றரை நாலு வருஷத்தில் இது என்னோட முன்னேற்றமாக நான் வந்து கருதுகிறேன். இதுக்கு வந்து இங்கே உள்ள ஸ்டாஃப்ஸ் எல்லாமே வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. மேபி இப்படி ஒரு இன்குபேஷன் சென்டர் இல்லைன்னு சொன்னாக்கா நான் இந்த அளவுக்கு வந்திருப்பேனான்றது தெரியல. ஏன்னா அந்தளவுக்கு நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு இந்த அளவுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் என்னால் ப்ரொக்யூர் பண்ணியிருக்க முடியுமான்றது தெரியல.
இன்குபேஷன் சென்டருக்கு தாண்டி அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகணுன்னா நீங்கள் தனியாக தொழில் ஆரம்பிக்கணும் இல்லைங்களா?
ஆமாம் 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 சார்.
அது ஆரம்பிக்கிறது அந்த அந்த திட்டம் எந்த அளவுக்கு இருக்குது? அது ஆரம்பிக்கணுன்னா என்னென்னலாம் செய்ய வேண்டியிருக்கும், அதை பற்றி சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகும்போது நான் தனியாக ஒரு ஓனாக ஒரு பிளான் வந்து போடணும். ஆனால் இப்போதைக்கு எனக்கு இங்கே உள்ள அந்த டெக்னாலஜி வந்து சஃபிஷியண்ட்டாக இருக்கிறனால இப்போதைக்கு நான் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதை பற்றியான யோசனைகள் இல்லை.
இந்த இன்குபேஷன் சென்டரை பயன்படுத்தி நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு தொழிலை செய்வதுங்கிறது லாபகரமானதாக இருக்கா எப்படிங்க?
சார் கண்டிப்பாக லாபகரமானது தான்.
ம்.
ஏன் சொன்னாக்கா நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து மிஷினரிஸோட இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது ஜீரோ. ஸோ ரெண்டாவது வந்து எந்த ஒரு எஃபர்ட்டுமே இல்லாமல் இங்கே உள்ள ஸ்டாஃப்ஸ்ட்டு வந்து நாலேஜை நான் வந்து கெயின் பண்ணிக்கிறேன். ரெண்டாவது என்னுடைய ப்ராடக்ட்டை வந்து எப்படி அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போகிறது, என்னுடைய ப்ராடக்ட்டோட குவாலிட்டி எப்படி ரைஸ் பண்ணுறதெல்லாம் இங்கே உள்ளவங்களே எனக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் உள்ள ஒரே ஒரு டைரி காலேஜ் இன்ஸ்டியூட்டும் வந்து இதுதான். அப்படின்றப்ப அந்த அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ், அட்வான்ஸ் நாலேஜ் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கிறனால அவங்கள்ட்ட நான் கேதர் பண்ணிக்கிறேன்றது எனக்கு இங்கே ரொம்ப உதவியாக தான் இருக்குது.
இப்போ இந்த மூலப்பொருள்லாம் எப்படி அதை நீங்கள் வந்து தரமான மூலப்பொருள் அப்படிங்கிறது கண்டுபிடிச்சி அதை எப்படி நீங்கள் கொண்டு வர்றீங்க இண்டஸ்ட்ரிக்கு?
சார் அதான் சார், நாங்கள் மூலப்பொருளை வாங்கினா மூணு விஷயம் வாங்குவோம் சார். ஒன்று பாலாக வாங்குறது, இல்லை க்ரீமாக வாங்கி க்ரீமாக பட்டராக்கி பட்டர்லேருந்து நெய் காய்ச்சுவோம், இல்லை மூணாவது பட்டராகவே வாங்கிடுவோம். இப்போ பாலுடைய தன்மை எப்படி கண்டுபிடிக்கும்னு சொன்னாக்கா பாலுடைய ஃபேட் எஸ்என்எஃப்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபேட்டுன்றது ஒரு, நான் ரஃபாக சொல்கிறேன், ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி ஃபேட் கொஞ்சம் மாறும். ஒரு நாலு ஃபேட்டுன்னு சொல்லுவாங்க. நாலு ஃபேட் இருக்குது, எஸ்என்எஃப் வந்து ஒரு செவன் பாயிண்ட் ஃபைவ் இருக்குன்னு சொன்னாக்கா இது நல்ல பால் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இது டெஸ்ட் பண்ணுறதுக்கான மிஷினரிஸ்லாம் இருக்குது. இதே இது க்ரீமாக வாங்கணும்னு சொன்னாக்கா க்ரீமுடைய yield percentage, fat percentage, yield percentage சொல்லுவாங்க. அது க்ரீமுக்குன்னா அரௌண்ட் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்து செவன்ட்டி இருந்துச்சுன்னு சொன்னாக்கா நல்ல க்ரீமுன்றது நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அதே பட்டர் அப்படின்னு சொன்னாக்கா பட்டரில் வந்து eighty to eighty three eighty four இருந்துச்சு ஈல்டு பர்சன்டேஜ் இருந்துச்சு சொன்னாக்கா இது நல்ல பட்டர்ன்றதை நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இந்த பர்சன்டேஜுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ரேட் வந்து முன்ன பணம் ஆகும்.
உங்களை மாதிரி இருக்கக்கூடிய இந்த மாதிரி தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, தொழில் முனைவோருக்கு நீங்கள் சொல்லக்கூடியது என்னங்க?
பிஸ்னஸில் வந்து நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, வாய்ப்புகள் நிறையா வாய்ப்புகள் இருக்குது. நம்மளுக்கு சுற்றி உள்ள மக்களுக்கு என்ன நீடு இருக்குன்றதை நம்ம தேடணும். ஸோ அந்த நீடை ஃபுல்ஃபில் பண்ணுறக்கூடிய ரா மெட்டீரியல்ஸ் நம்ம சுற்றி இருக்கான்றதை பார்க்கணும். இல்லை எனக்கு வந்து நான் ஒரு இடத்துல இருக்கேன், இங்கே உள்ள மக்களுக்கு வந்து பக்கத்தில் வந்து உதாரணத்துக்கு வந்து ஏதோ ஒரு சிமெண்ட்டோ செங்கலோ கிடைக்குது. ஆனால் அந்த சிமெண்ட்டும் செங்கலும் வந்து என்னால் கிட்டக்கத்து ப்ரொக்யூர் பண்ண முடியாது, நார்த்தில் இருந்தால் ப்ரொக்யூர் பண்ணி இங்கே கொண்டு வந்து விற்க முடியும்னு சொன்னாக்கா அது ரிஸ்க். நம்மளை சுற்றி உள்ள மக்களுக்கு என்ன தேவை இருக்குது, அதை ஃபுல்ஃபில் பண்ணுற அளவுக்கு ரா மெட்டீரியல்ஸ் வந்து நம்மளை சுற்றி இருக்கா அப்படின்றத பார்த்து இறங்கிட்டாலே நம்மளுக்கு மார்க்கெட்டிங்க்கும் பிரச்சனை கிடையாது, ரா மெட்டீரியல் ப்ரொக்யூர் பண்ணுறதுக்கும் பிரச்சனை கிடையாது. கரெக்டான பிஸ்னஸை தேர்வு செய்யணும், அதுக்கு உடைய ரா மெட்டீரியல் கரெக்டான இடத்துலேருந்து எடுக்கிறதுக்கு நம்ம பார்க்கணும். ஸோ இது பண்ணாலே வந்து பிஸ்னஸில் வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாகிறது ரொம்ப ஈஸி. ரெண்டாவது, எடுத்த உடனே அகலக்கால் வச்சிடக்கூடாது. நம்மளுடைய கெப்பாசிட்டி என்னன்றது நம்மளுக்கு தெரியும். எடுத்து ஸ்டார்டிங்லேயே கடன் வாங்கி பெரிய லெவலில் உள்ளே போயிட்டோம்னு சொன்னாக்கா அதுலேருந்து வெளியே நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக போயிடுச்சுன்னு சொன்னாக்கா பிரச்சனை இல்லை. அதே இது கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருந்துச்சு சொன்னாக்கா அதுலேருந்து நம்ம வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால் கரெக்டான வே, கரெக்டான டார்கெட், நம்மளோட கஸ்டமர்ஸ் யார் அப்படின்றத கரெக்டாக டார்கெட் பண்ணி கரெக்டான இடத்துல ரா மெட்டீரியல் எடுத்து ஸ்டார்டிங்கில் சின்ன லெவலில் பண்ணாலும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நல்ல லெவலுக்கு போக முடியுன்றது என்னுடைய கருத்து.
இப்போ தொழில் முனைவோருக்கு இந்த உணவு தொழில் வணிக ஊக்குவிப்பு மையம், இந்த இன்குபேஷன் சென்டர் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும்?
சார் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் சார். நான் வந்து இங்கே ஒன் ஆஃப் the member தான் சார். இதே மாதிரி நிறைய மெம்பர் வந்து இங்கே இருக்காங்க. ஸோ எல்லாருமே என்னைய மாதிரியான நாலேஜ் இல்லாமல் இல்லை ஃபினான்ஸ் சப்போர்ட் இல்லாமல் இங்கே வர்றவங்க தான். இதுலேருந்து ப்ராசஸ் பண்ணி இதுலேருந்து பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி வெளியே போய் பெரிய லெவலில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களாம் வந்து இருக்காங்க. அப்படின்றப்ப வந்து கண்டிப்பாக வந்து ஒரு தொழில் முனைவோருக்கு இந்த இன்குபேஷன் சென்டர் வந்து கண்டிப்பாக ஒரு பயனுள்ள ஒரு கான்செப்டாக தான் இருக்குன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
தொழில் முனைவு தொடர்பாகவும், அதுவும் இந்த நெய் தயாரித்தல், நெய் உற்பத்தி செய்தல் இந்த துறையில் இருக்கீங்க, இது தொடர்பாக மேலும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நெய் சம்மந்தப்பட்ட தொழிலில் நான் இருக்கேன். ஸோ மக்களுக்கு வந்து இப்போ நெய் இல்லாமல் பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள் வந்து தேவைப்படுது. தரமான பொருளை கரெக்டாக கொடுத்தோம்னு சொன்னாக்கா நம்மளை தேடி மக்கள் வருவாங்கன்றது என்னுடைய கருத்து. ரீச் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம் தான், கொஞ்சம் நாள் எடுத்துக்கும், அது சில மாதங்களோ இல்லை சில வருஷங்களோ எடுத்துக்கிறோம். ஆனால் எந்த ஒரு கலப்படமுமே இல்லாமல் நல்ல ஃபஸ்ட் கிளாஸ் நெய்யை வந்து நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தோம்னு சொன்னாக்கா ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் வந்து நம்மளை தேடி வந்து மக்கள் வர ஆரம்பிச்சிருவாங்கன்றதை நான் கண்ணுக்கு முன்னாடி நான் வந்து பார்த்துருக்கேன். குவாலிட்டியில் வந்து எக்காரணத்தை கொண்டும் காம்ப்ரமைஸ் வந்து பண்ணிடவே கூடாது.
என்ன பிள்ளை, நெய் உற்பத்தி தொழிலில் புதிய அணுகுமுறை பத்தின விவரங்களை திருநீர்மலை முகமது ஃபாசில் ரெஹ்மான் அவங்க எம்புட்டு அருமையா எடுத்து சொன்னாங்கல்ல.
அடேங்கப்பா, பால் சார்ந்த பொருட்கள் தயாரிக்க பயிற்சியும் கொடுத்து அந்த தொழிலை சீரா செய்யற வழிமுறைகளையும் சொல்லி கொடுத்து பயன்படுத்திக்க சாதனங்களும் தர்றாங்களா?
ஆமா வள்ளி, இதையெல்லாம் பயன்படுத்திக்கிட்ட ஒரு தொழில் முனைபவரா இவர் பேசினதை கேட்கும் போதே ரொம்ப தெளிவாவும் தெம்பாவும் இருக்கே.
கண்டிப்பா. அப்படின்னா பாரிஜாதத்துக்கு இத பத்தி எடுத்து சொல்வோம், அவளும் பயன்படுத்திக்கிட்டு முன்னேறட்டும்.
அதுவும் சரிதான். எங்க எந்திரிச்சிட்ட?
ஆ, மச்சானுக்கு ரெண்டு வகை கூட்டு பொரியலோட காரக்குழம்பு வச்சு நாளைக்கு சமைக்கணும்ல, அதான் தோட்டத்துக்கு போய் காய்கறிகளை பறிக்க போறேன்.
அப்படின்னா
அப்படின்னா தெக்கால வடக்கால கிழக்கால மேற்காலன்னு எங்க நிலம் முழுக்க அருமையா விவசாயம் செஞ்சு நிறைஞ்ச மகசூல எடுக்க போறோம்.
வள்ளினா வள்ளிதான், எதையும் கற்பூரம் மாதிரி பிடிச்சுக்கிறாளே.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
கொடிவகை காய்கறி பயிர்களில் பழ ஈ மேலாண்மை. கொடிவகை பயிர்கள் கோடை மற்றும் குளிர்காலத்தில் பயிரிட உகந்தது. அதன் உற்பத்தி திறன் வெவ்வேறு நோய் மற்றும் பூச்சிகளின் தாக்கத்தால் குறைந்து வருகிறது. இதில் முக்கிய பங்கு வகிப்பது பழ ஈ. இதனால் சுமார் அறுபது சதவீதம் இழப்பு ஏற்படுவதாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவை பிறப்பிடமாக கொண்ட இந்த ஈ தற்போது உலகின் ஏறக்குறைய அனைத்து இடங்களிலும் தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. எண்பத்து ஓரு வகை பயிர்களை இது தாக்கினாலும் கொடி வகை பயிர்களான பாகற்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், முலாம்பழம், வெள்ளரிக்காய் ஆகியவற்றை இது அதிகம் தாக்குகின்றது. இதன் தாக்கம் கோடை காலங்களில் அதிகம் காணப்படுகிறது. பழ ஈ முட்டை, புழு, கூட்டுப்புழு மற்றும் முதிர்பூச்சி என நான்கு பருவங்களை கொண்டது. இதில் இரண்டாம் பருவமான புழு பருவம் மட்டுமே சேதத்தை ஏற்படுத்தும் ஆற்றல் வாய்ந்தது. இதன் மொத்த ஆயுட்காலம் பனிரெண்டு முதல் இருபத்தி எட்டு நாட்கள் மட்டுமே.
ஒரு வருடத்திற்கு எட்டு முதல் பத்து தலைமுறைகளை உற்பத்தி செய்யும். முதிர்ந்த பெண் ஈ காய்களை துளையிட்டு சற்று வளைந்த இரண்டு மில்லிமீட்டர் நீளமுள்ள வெள்ளை நிற முட்டைகளை இடும். இரண்டு நாட்களுக்கு பிறகு கால்களற்ற பழுப்பு நிற புழுக்கள் வெளிவரும். இப்புழுக்கள் ஊசி போன்ற வாய்ப்பகுதியினை கொண்டது. இரண்டு முறை தன் மேல் தோலை உரித்து வளர்ச்சி பெறும். மொத்த புழு பருவ காலம் மூன்று முதல் எட்டு நாட்களாகும். மூன்றாம் நிலை புழுதான் சேதாரம் ஏற்படுத்திய பழத்தை விட்டு வெளியேறி மண்ணில் விழும். அவை புள்ளி ஐந்து முதல் ஒன்று புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் ஆழம் வரை சென்று கூட்டுப்புழுவாக மாறும். இவை ஏழு முதல் பதிமூன்று நாட்கள் வரை மண்ணிலிருந்து உகந்த தட்பவெப்பநிலை அமைந்தவுடன் முதிர்பூச்சியாக வெளிவரும். முதிர்பூச்சி ஆறு முதல் எட்டு மில்லிமீட்டர் நீளத்துடன் சிவப்பு கலந்த மஞ்சள் நிறத்தில் காணப்படும். இரண்டு வெண்ணிற ரக்கைகள் மீது பழுப்பு மற்றும் சாம்பல் நிற புள்ளிகளுடன் காணப்படும். இவை அருகில் கிடைக்கும் மகரந்தத்தை உண்டு எட்டு முதல் பதினெட்டு நாட்கள் வரை உயிர் வாழும். பழ ஈயின் கால்களற்ற புழுக்கள் பிஞ்சு காய்களை துளைத்து உட்பகுதியில் உள்ள திசுக்களை உண்டு அவற்றை உதிரும்படி செய்துவிடுகின்றன. காய்களினுள் திசுக்கள் பழுப்படைந்திருக்கும். காய்கள் உருக்குலைந்து காணப்படும். தாக்கப்பட்ட இடங்களில் காய்கள் அழுகி நாளடைவில் காய் முழுவதும் கெட்டு துர்நாற்றத்தை உண்டு பண்ணும். காய்களிலிருந்து பழுப்பு நிற திரவம் வடியும். அதிகம் பாதிக்கப்பட்ட தோட்டங்களில் அழுகிய மணம் வீசத் துவங்கும். இப்பூச்சிகளை கட்டுப்படுத்த ஒருங்கிணைந்த முறைகளை கையாள வேண்டும். அதாவது தாக்கப்பட்ட அழுகிய மற்றும் கீழே விழுந்த காய்களை பறித்து அழித்து விட வேண்டும். ஆழமான குழி தோண்டி புதைப்பது நல்லது. பழ ஈக்களின் தாக்குதல் அதிகம் உள்ள பகுதிகளில் நடவு பருவத்தை மாற்றி அமைத்து காய்ப்பு பருவம் மழை மற்றும் குளிர்காலங்களில் வருமாறு செய்தால் பழ ஈக்களின் தாக்குதலிலிருந்து காய்களை மீட்கலாம். இப்பழ ஈக்களின் கூட்டுப்புழு பருவம் மண்ணுள் வாழும். எனவே அறுவடைக்கு பிறகு மண்ணை நன்றாக உழுவதன் மூலம் கூட்டுப்புழுக்களை வெளிக்கொணர்ந்து அழிக்கலாம். மண்ணை அடிக்கடி கிளறி விடுவதன் மூலம் மண்ணில் இருக்கும் கூட்டுப்புழுக்களை அழிக்கலாம். பீர்க்கங்காயை பொறிப்பயிராக பயிரிட்டு பழ ஈக்களை கவர்ந்து அழிக்கலாம். ஒரு லிட்டர் தண்ணீருக்கு மூன்று முதல் ஐந்து மில்லி நீமசால் சேர்த்து தெளிப்பதன் மூலம் எழுபது சதவீத தாக்குதலை கட்டுப்படுத்தலாம். மஞ்சள் நிற ஒட்டுப்பொறிகளை பயன்படுத்தி முதிர் பூச்சிகளை கவர்ந்து அழிக்கலாம். இலைகளின் கீழ் காணப்படும் இப்பூச்சிகளை மாலத்தியான் புள்ளி ஒன்று சதவீத கரைசலை தெளித்து கட்டுப்படுத்தலாம். நச்சுத்தீனி தயார் செய்து மண்பாண்டங்களில் வெவ்வேறு இடங்களில் வைத்தோ அல்லது சிறு ஓட்டைகளிட்ட பாலித்தீன் பைகளில் கருவாட்டுத்தூள் மற்றும் மாலத்தியான் மருந்திட்ட பஞ்சு ஆகியவற்றை இட்டு பழ ஈக்களை கவர்ந்திழுத்து அழிக்க வேண்டும். மாலத்தியான் மருந்தை வாரம் ஒரு முறையும் கருவாட்டுத்தூளை இருபது நாட்களுக்கு ஒரு முறையும் மாற்ற வேண்டும். மலிவு விலை கவர்ச்சி பொறி ஏக்கருக்கு நான்கு வைத்து ஈக்களின் எண்ணிக்கையை வருடம் முழுவதும் கண்காணிக்கலாம்.
முப்பது முதல் நாற்பது நாட்களுக்கு ஒரு முறை பொறியினை மாற்றுவதன் மூலம் இதன் கவர்ந்திழுக்கும் திறனை மேம்படுத்தலாம். ஈக்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த ஏக்கருக்கு ஆறு முதல் பத்து பொறிகளை வைக்க வேண்டும். இந்த முறைகளை கையாண்டு கொடிவகை காய்கறி பயிர்களில் பழ ஈக்களை கட்டுப்படுத்தி அதிக மகசூல் எடுக்குமாறு விவசாயிகளை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய Uzhavar Ulagam நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.